முருகரோட ஏழாம் படை வீடு அதுதான் இந்த மருதமலை. இந்த மருதமலையில் நிறைய ரகசியங்கள் இருக்குது. இங்கே பாம்பாட்டி சித்தருக்கு ஒரு முழு தியானமுமே கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே இங்கே உள்ள முருகப்பெருமான், அதாவது போர் பண்ண முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏழாம் படை வீடாக இப்போவுமே ஆளுது அப்படின்றாங்க. பக்கத்தில் வெள்ளையங்கிரி மலை,
பக்கத்திலேயே சக்தியோட இன்னொரு கோவிலும் மலை மேலே இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. இது ரொம்பவுமே விசேஷமான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஐநூறுக்கும் மேற்பட்ட படிகளில் ஏறி நீங்கள் போய் முருகப்பெருமானை பார்க்கலாம். பக்கத்திலேயே பஸ் வசதியும் இருக்குங்க. அப்படி போய் கூட நீங்கள் முருகப்பெருமானை பார்க்கலாம். இது எந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா, நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டீங்கன்னா இந்த மருதமலையை நீங்கள் பக்கத்திலே தரிசிக்கலாம்.
இங்கே முருகருக்கு வாகனமாக மயில் மட்டும் இல்லாமல் குதிரையும் இருக்குங்க. அது கூடவே இங்கே பாம்பன் சித்தர், அதாவது பாம்பாட்டி சித்தர் எப்படி வந்தார், அவர் எப்படி இங்கே ஞான நிலையை அடைஞ்சார், அவர் எப்படி இங்கே முருகரை பார்க்குறாருன்றதே ரொம்ப விசித்திரமாக இருக்கும். அது எல்லாத்தையும் வாங்க வரிசையாக பார்க்கலாம். முதல்ல இங்கே உள்ள முருகர் ஏன் குதிரையில் இருக்கார் அப்படின்னா, இங்கே முருகர் போர் கடவுளாக இருக்காராம். அதனால தான் இங்கே முருகர் குதிரையில் இருப்பார். பாம்பாட்டி சித்தருக்கு இங்கே தான் அருள் கிடைச்சதாகவும், இங்கேருந்து தினமும் பாம்பு ரூபத்தில் வந்து முருகரை அவர் தரிசிக்கிறதாகவும் சொல்லுவாங்க. இங்கே பாம்பாட்டி சித்தருக்குன்னு தனியாக ஒரு குகை மாதிரியான அமைப்பில் ஒரு இடம் இருக்கும். அங்கே போய் நம்ம தியானம் பண்ணலாம். அங்கிருந்து பாம்பாட்டி சித்தர் தினமும் முருகப்பெருமானை வணங்குறதா சொல்லுவாங்க. அவர் பாம்பு ரூபத்தில் வர்றதை பலரும் பார்க்குறதாகவும் சொல்கிறாங்க. இதுக்கு நைட்டு இங்கே பாம்பாட்டி சித்தரோட இடத்துல ஒரு கோப்பையில் பால் வச்சுறாங்க. அந்த பால் பாதியாக தான் இருக்குமா. அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அவங்க அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த நாள் அவர் பூஜைக்காக அந்த பால் எடுத்துகிட்டு போய் வச்சு வணங்குவார், அதனால் பால் குறைஞ்சிருக்கு அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இப்படியாப்பட்ட முருக முருகரோட இந்த மருத மலையில், அதாவது ஏழாவது வீடாக சொல்லப்படுற இந்த மருத மலையில் நிறைய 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 ந ரகசியங்கள் இருக்குது. இந்த கோவில் எப்போ கட்டினது அப்படின்றதுக்கு சாட்சி போரூரில் இருக்கிற, அதாவது பட்டீஸ்வரத்தில் இருக்கிற இன்னொரு கோவிலை சொல்கிறாங்க. அந்த கோவில் கல்வெட்டில் இந்த கோவிலோட இது இருக்குது அப்படின்றாங்க. அதாவது இந்த கோவில் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில் அப்படின்னும், இங்கே உள்ள முருகர் தானாகவே தோன்றின முருகர், அதாவது ஆதி காலத்து முருகர், அவர் தானாகவே தோன்றின முருகர் அப்படின்னும் சொல்கிறாங்க. நீங்கள் படி வழியாக சூஸ் பண்ணி அந்த வழியாக போய் முருகரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் விட்டு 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 போய் பார்த்துடலாம். அதை மாதிரி பஸ் ரூட்டும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் படியில் போய் போயிட்டு வர்றது தனி ஃபீலாக இருக்கும், ரொம்ப நல்லாவுமே இருக்கும். மேலே போய் முருகரை பார்த்துட்டு நீங்கள் திரும்ப கீழே வந்துடலாம். முருகருக்கு பக்கத்தில் பெருமாளும் இருப்பார். முருகர்லேருந்து வெளில வந்து சுற்றி வரும்போது பெருமாளையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பக்கம் சிவபெருமானையும் பார்க்கலாம். ரொம்ப அழகாகவே இந்த கோவில் இருக்கும். இந்த கோவிலுக்கு இப்போது கும்பாபிஷேகமும் நடக்க போகுது. இந்த மருதமலையை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், சுற்றி மலை, நடுவில் முருகர் இருப்பார். ரொம்ப அழகான அமைப்புலையே இந்த மருதமலை இருக்கும். கிட்டக்க போய் நீங்கள் முருகரையும் தரிசிச்சுட்டு ரொம்ப அழகாகவே வரலாம். சிவபெருமான், அம்பாள் அப்படின்னு எல்லாரோட சன்னதியுமே இருக்கும். பக்கத்தில் இங்கே சிறப்பு என்னென்னா, பாம்பாட்டி சித்தருக்குன்னு தனி சன்னதி இருக்கிறது தான். பாம்பாட்டி சித்தர் இந்த மலையில் வந்து தான் முருகப்பெருமான்கிட்ட சரணடைஞ்சதாகவும் அவர் சித்தராக மாறினதாகவும் சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமான கோவிலாக இந்த கோவிலை சொல்கிறாங்க.
இந்த கோவிலில் உள்ள முருகருக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. நிறைய சிறப்பு உண்டு. ஆனால் முக்கியமான சிறப்பு என்னென்னா, தேவர்கள்லாம் ஓடி வந்து மருதமலையில் முருகர்கிட்ட சூரனை அழிக்க சொன்னதாக ஒரு வரலாறே உண்டு. அதுக்கு முதன்மையான இடமா இந்த மருதமலையை தான் சொல்கிறாங்க. அதனாலேயே இங்கே உள்ள மருதமலையில் பிரச்சனைகள்லாம் தீருது அப்படின்றது இன்னொரு விஷயமாவும் இருக்குது. நீங்கள் மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா மொத்த ஊருமே தெரியும். அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த மருதமலை. உள்ளார போய் நீங்கள் க்யூவில் நின்று பொது தரிசனத்துலேயும் போகலாம், காசு கொடுத்தும் போய்க்கலாம். காசு கொடுத்து போகிறதுனா ஐம்பது ரூபா. பொது தரிசனம்னா நீங்கள் கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லா சாமியும் பார்த்துட்டு போயிடலாம். அப்படி போனீங்கன்னா அப்படி போயிட்டு சிவபெருமானெல்லாம் கிட்டக்க போய் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் உள்ளார போய் முருகப்பெருமானை பார்த்துட்டு வரதாக தான் இருக்கும். ஏறும்போது தான் இந்த ஸ்டெப்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். இறங்கும்போது இந்த படியெலாம் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்து போகிறது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா இது வந்து பழனி மாதிரி இல்லாமல் இன்னும் அதிக படிகளாகவே இருக்கிறதுனால இப்போ வரைக்குமே இது கொஞ்சம் கரடுமுரடான பாதை அப்படி தான் சொல்கிறாங்க. நிறையா பேர் ஏற முடியாமலும் உட்காந்துருவாங்க. மருதமலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே ஃப்ரெஷ்ஷாக ஏதாச்சும் நடக்கும், அதாவது நல்ல விஷயமா நடக்கும், புதுசாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாற்றம் வேணும்னா மருதமலைக்கு போகிறது எல்லாருமே சொல்கிறதா ஒரு விஷயமா தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.